சிவாய நம. நம்ம ஏற்கனவே காளஹஸ்தியை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அந்த தலத்தினுடைய சிறப்பை ஒரு தடவை சொல்லிடுறேன். கிழக்கு கோபுரத்துலேருந்து நம்ம உள்ள சுவாமியை பார்க்க போகும்போது பாதாள விநாயகர் இருக்கிறார். அவரை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து நேராக சகசிரலிங்கம் எம்பெருமான் இருப்பார். அவரையும் நீங்கள் பார்த்துட்டு கொடிமரத்துலேருந்து உள்ளே போனீங்கன்னா நமக்கு நேராக தட்சிணாமூர்த்தி அருள் பாலிக்கிறார். ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர். அங்கேருந்து முரு விநாயகர், முருகர் இவங்களை தரிசனம் பண்ணிட்டு மூலவரை பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு, சுயம்பு தலமாக இருக்கிறாரு. மூலாதார மூலாதாரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலுமே சுற்றிலும் ஜோதி இருக்கும். ஆனால் காளஹஸ்தியில் மட்டும் சுவாமியின் வலது பக்கத்தில் ஜோதி நன்றாக ஆடும். இதை நிறைய பேர் சுவாமியை பார்க்கறதுல இருப்பீங்க, ஆனால் அந்த தீபம் ஆடுறதை யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. இனி போனீங்கன்னா கண்டிப்பாக சுவாமியை பார்க்கும்போது அந்த தீபம் ஆடுறத பாருங்க. ஏன்னா வாயுஸ்தலன்றதால அங்கே ரொம்ப சிறப்பு அது. நேத்திர தரிசனத்துல சுவாமியை பார்த்தீங்கன்னா அடியில சிலந்தி தெரியும், நடுவுல யானை கொம்பு தெரியும், மேல்புறத்துல ஐந்து தலை பாம்பு தெரியும். மேலும் வலதுபுறம் கண்ணப்பர் பெயர்த்து அப்பிய கண்ணின் வடிவமும் பார்க்க முடியும். இது அவ்வளோ சீக்கிரம் நம்மளால பார்க்க முடியாது. அந்த கோயிலினுடைய சிறப்பு. மேலும் இச்சிறப்பை நாம் அடுத்த பதிகத்தில் காணலாம். திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று நாம் காண இருப்பது திருக்காளஹஸ்தி திரு ஞானசம்பந்தர் அவர்களால் பாடப்பெற்ற தலம். பாடல் வானவர்கள் தானவர்கள் வாதைப்பட என தொடங்குவது. பண் சாதாரி, ராகம் பந்துவராளி, தாளம் கண்டநடை. கண்டநடை ரெண்டே கவுண்டினா தக்க தக்கிட தக்க தக்கிட தக்க தக்கிட அந்த மேட்டில் ஃபுல்லாகவே நம்ம பணுவல் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பாடலை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். வானவர்கள் தானவர்கள் வாதைப்பட வந்ததொரு மாக்கடல் விட தானமுது செய்தருள் புரிந்த சிவன் மேவுமலை தன்னை வினவில் ஏனமினமானினோடு கிள்ளை தினை கொள்ள எழிலா கவனினார் காணவர் தம் மாமகளிர் கனகமணி விலங்கு கால
மலையே. முதல் சினவிழா உணர்புறம் மூன்றும் ஒரு நொடி வரையில் மூல வெறிசை சதுரர் மதி பொதிசடைய சங்கரர் விரும்பும் மலை தன்னை வினவில் எதிரெதிரே வெதிர்பிணைய எழு பொறிகள் சிதற எழிலேன முருகன் கதிமணியின் வளரொளிகள் இருளகல நிலவு காளத்தி மலையே. வல்லை வரு காளியை வகுத்த வழியாகி மிகு தாரகனை கொல்லடென விடுத்தருள் புரிந்த சிவன் மேவு மலை கூறி வினவில் பல்பல இருங்கனி பருங்கி மிக உண்டவை நெருங்கி இனமாய் கள்ளதிர நின்று கரு மந்தி விளையாடு காளத்தி மலையே. வேயனைய தோளுமையோ பாகமது பாக விடை ஏறி சடைமேல் தூய மதி சூடு சுடு காடில் நடமாடி மலை தன்னை வினவில் வாய் கலசமாக வழிபாடு செய்யும் வேடன் மலராகு நயனன் காய்கணையினாலிடல் வீச நடி காடு காளத்தி மலையே. மலையின் இசை தனில் முகில் போல் வருவதொரு மதகரியை மழை போலர கொலை செய்து மை அஞ்சோத்த சிவன் மேவு மலை கூறி வினவில் அலைகொள் புனல் அருவி பல சுனைகள் வழி அழிய வயல் நிலவு முதுவே கலகலன ஒளிகொள் கதிர் முத்தமவை சிந்து காளத்தி மலையே. பாரகம் இளங்கிய பகீரதன் அருந்தவம் முயன்ற பணிகள் தாரருள் புரிந்த தடை கங்கை சடை ஏற்ற அரண்மலையை வினவில் பாரத இறங்குறவர் சேவடி மடுத்தவர் எரித்த விறகேர் காரகில் இரும்புகை விசும்பு கமழ்கின்ற காளத்தி மலையே. ஆறும் எதிராத வழியாகிய சலந்தரனை ஆழி அதனால் ஈரும் வகை செய்தருள் புரிந்தவன் இருந்த மலை தன்னை வினவில் ஊரும் அரவம் மொழிகொள் மாமணியும் வீழ்ந்த வழியும் லாவி வரலார் காரிருள் கடிந்து கனகம்மென விளங்கு காளத்தி மலையே. எரியணைய சுரிமயில் ராவணனை ஈடெழிய எழில்கொள் விரலார் பெரியவரை ஊன்றி அருள் செய்த சிவன் மேவு மலை பெற்றி வினவில் பரிய சிலை வேடுவர்கள் ஆடவர்கள் நீடுவரை ஊடு வரலார் கரியினோடு வரியுழவை அரியினமும் வெறுத்து காளத்தி மலையே. இனதளவில் இமனதழி இணையும் முடியுமென இகழும் இருவர் தனதுருவம் அரியவரே சகல சிவன் மேவு மலை தன்னை வினவி புணவர் குணமயிலனைய மாதரோடு மைந்தரும புணரும் நாள் கனகமென மலர்கழனி வேங்கைகள் நிலாவு காளத்தி மலையே. நின்று கடலம் பலகள் கையரோடு மெய்யரிடு போர்வை அவரும் நன்றி அறியாத வகை நின்ற சிவன் மேவுமலை நாடி வினவீர். குன்றின் மலிதொன்று பொழில் நின்ற குளிர் சந்தின் முறி தின்று குளவி கன்றினோடு சென்று பிடி நின்று விளையாடு காளத்தி மலையே. காலு திடமாக நடமாடு சிவன் மேவு காளத்தி மலையை மாடமொடு மாளிகைகள் நீடு வளர் கொச்சையம் மண்ணு தலைவன் நாடு பல நீடு புகழ் ஞான சம்பந்த நுரை நல்ல தமிழில் பாடலோடு பாடும் இசை வல்லவர்கள் நல்ல பரலோகமெளிதே. பாடலோடு பாடும் இசை வல்லவர்கள் நல்ல பரலோகமெளிதே பரலோகமெளிதே.
திருச்சிற்றம்பலம்.